கிருஷ்ணதேவராயருக்கு வாரிசாக ஒன்றரை வயது மகன் மட்டுமே இருந்தான். ஆகவே தன் தந்தையின் முதல் மனைவி வழிவந்த தம்பி அச்சுதராயரை ஆட்சி செய்யும்படி கிருஷ்ணதேவராயர் ஏற்பாடு செய்திருந்தார். கிபி ஆயிரத்தி ஐநூத்தி முப்பதாம் ஆண்டு கிருஷ்ணதேவராயர் காலமானதும் அச்சுதராயர் பட்டத்துக்கு வந்தார். ஆனால் கிருஷ்ணதேவராயரின் மருமகனான மாப்பிள்ளை ராமராயர் தலையிட்டதால் ஆட்சியில் அவருக்கும் பங்கு தரப்பட்டது. இந்த பூசலை பயன்படுத்தி கொண்டு கலிங்கத்து பிரதாபருத்ர கஜபதியும் ஆதில் ஷாவும் சேர்ந்து படையெடுத்து விஜயநகர சாம்ராஜ்யத்தின் சில பகுதிகளை கைப்பற்றினார்கள். கடைசி ஏழு வருட ஆட்சியில் அச்சுதராயர் கொடுங்கோலராக விளங்கினார். மதுரையிலும் தஞ்சையிலும் செஞ்சியிலும் நாயக்கர்களின் ஆட்சி ஏற்பட்டது. போர்த்துகீசியர்களும் பண்டகசாலை நிறுவிக்கொண்டனர். அச்சுதராயரின் மகன் முதலாவது வெங்கடராயர் பட்டத்துக்கு வந்தார். ஆனால் ஒரே வருடத்தில் தாய்மாமன் சலக்கராஜுவினால் கொல்லப்பட்டார். ராமராயர் தன் ஆதரவாளர்களுடன் சவுக்கராஜுவை வீழ்த்தி சதாசிவராயரை அரியணையில் ஏற்றினார். சதாசிவராயர் கிபி ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி மூன்று முதல் ஆயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி இரண்டு வரை பேரளவில்தான் மன்னராக விளங்கினார். ராமராயரும் அவருடைய தம்பிகள் திருமலையும் வெங்கடாத்திரியும் தான் எல்லா அதிகாரங்களையும் வைத்திருந்தார்கள். ஆனால் முசல்மான் மன்னர்களை பகைத்துக் கொள்ளும் பல நடவடிக்கைகளில் இவர்கள் ஈடுபட்டதால் கோல்கொண்டா சுல்தானான கூலி குதுப் மீரான் தலைமையில் பாமனி சுல்தான்கள் ஒன்று திரண்டனர். கிருஷ்ணா நதியின் இரு கரைகளிலும் படைகள் ஒன்றை ஒன்று எதிர்த்து நின்றன. ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதி நடைபெற்ற தலைக்கோட்டை யுத்தம் இந்திய நாட்டின் சரித்திரத்தையே மாற்றி அமைத்தது. விஜயநகரத்தின் படையில் பத்தாயிரம் யானைகள், முப்பத்தி ஏழாயிரம் குதிரைகள், ஐந்து லட்சம் காலாட்படையினர் இருந்த போதிலும் ராமராயர் தோல்வியுற்றார். வெங்கடாத்ரி போர்க்களத்தில் வீர மரணம் அடைய ராமராயர் சிறைபிடிக்கப்பட்டு தலை சீவப்பட திருமலைராயர் வெறும் மன்னர் என்ற பட்டத்துடன் பின்வாங்க சதாசிவராயர் உள்நாட்டுக்குள் மறைந்து விட்டார். நாலு சுல்தான்களும் சேர்ந்து விஜயநகரத்துக்குள் நுழைந்தார்கள். ஐந்து மாத காலம் அங்கே தங்கியிருந்து நகரத்தை சூறையாடினார்கள். விஜயநகர பேரரசர்கள் அரண்மனையில் வைத்திருந்த பொக்கிஷங்களை ஐநூறு யானைகளின் மீது ஏற்றி எடுத்துச் சென்றார்கள். கட்டிடங்களும் ஆலயங்களும் இடித்து தள்ளப்பட்டு நகரம் தரைமட்டம் ஆயிற்று.
தென்னிந்தியாவில் ஒரு வலிமை மிக்க இந்து சாம்ராஜ்யம் உருவாகப் போகிறது என்ற கனவும் தரைமட்டமாயிற்று. திருமலைராயர் தன் தலைநகரை பெனுகொண்டாவுக்கு மாற்றிக்கொண்டு அரவீடு என்ற புதிய அரச வம்சத்தை தொடங்கினார். நூறு நூற்றைம்பது வருட காலத்துக்கு இவர்கள் ஆட்சி செலுத்தினார்கள். தெற்கே பல சிற்றரசர்கள் கிளம்பி ஒருவரோடு ஒருவர் போரிட்டு பரம்பரை எதிரிகளான கோல்கொண்டா, பிஜப்பூர் சுல்தான்களை கூட உதவிக்கு வரவழைத்து விஜயநகர சாம்ராஜ்யத்தை சிதறடித்தார்கள். வடக்கே முகலாயர்கள் தலை தூக்கினார்கள். அக்பரின் காலத்தில் அவர்களுடைய ஆட்சி கொடிகட்டி பறக்கலாயிற்று. அதன் பின்னர் ஐரோப்பிய நாடுகள் இந்தியாவில் புகுந்ததும், கிழக்கிந்திய கம்பெனி நுழைந்ததும், பிரிட்டிஷ் ஆட்சி பிறந்ததும் சமீப காலத்து வரலாறு.
ஸோ இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. ஓகே, ஒலி புத்தகங்கள் மட்டுமில்ல, சிறந்த கதைகள் வீடியோ பிலிமாகவும் நிறைய நாடகங்கள் தியேட்டர் பிளேயாகவும் இந்த சேனல்ல வரப்போகுது. இந்த சேனல்ல நீங்க பார்க்கிற யூடியூப் சேனல்ல நீங்க பார்க்கிற பகுதிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்ன தொடர்பு கொண்டு என் கூட பேசலாம். என்னுடைய mobile number nine eight four double one five three nine seven three. இதுக்கு மேல இவ்வளவு ப்ரோக்ராம் நாங்க செய்யறோம் இல்லையா, இதுக்கு ஏராளமான பொருள் தேவைப்படுது, பொருட்செலவு இருக்கும். ஆனால் நீங்க இதுக்கு ஏதாவது கான்ட்ரிபியூட் பண்ண விரும்புனீங்கன்னா என்னுடைய GPay number nine eight four double one five three nine seven three. எனக்கு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர்ல ஒரு சின்ன இன்டிமேஷன் கொடுத்துட்டு நீங்க உங்களுடைய ஆஹ், நீங்க கொடுக்கிற ஃபண்டை எனக்கு அனுப்பலாம். Thank you.